வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது kurinji ஃபுட் ஸ்டைல் பாட்காஸ்டின் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. வாரம் ஒரு பதிவாக தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை என்ற தலைப்பில் எனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அன்பான வாடிக்கையாளர்கள் ஆசையுடன் பகிர்ந்து கொண்ட தொகுப்பு. இன்று பெங்களூரில் இருந்து திருமதி பிரதீபா அவர்களின் பதிவை கேட்டு கொண்டாடுவோம். வாங்கள் பதிவை கேட்கலாம்.
kurinji பாட்காஸ்ட் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் பிரதீபா. இங்கே தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. தோப்புல ஒரு தென்னை மரமாக நானும் இங்கே அதை பற்றி பேச போகிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த kurinji பாட்காஸ்ட்டுக்கும் பிருத்வி மோகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த தலைப்பை கேட்ட உடனே என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒரு உயிர் போல ஃபீல் ஆச்சு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தென்னை மரம் தென்னிந்தியாவிலே செழிப்பாக இருக்கிற ஒரு மரம். இங்கே தான் அதிகமாக சமையலுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அப்படி தமிழ்நாட்டில் தென்னை மரத்திற்கு பெயர் போன ஊர் தான் நான் பிறந்த ஊர். ஆமாம், என்னுடைய சொந்த ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்லேருந்து தெற்கு பொள்ளாச்சி இல்லைன்னா கேரளா, இப்படி எங்கே பயணப்பட்டாலும் தென்னை மரம் நிறைந்த காட்சிகளை தான் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். அவ்வளவு அழகான செழிப்பான ஊரில் என்னுடைய பள்ளி கல்லூரி படிப்பை நான் படித்தேன். நான் படித்தது psychology, MSW, MPhil mental health. எப்படி ஜூன் மாதத்தில் வீட்டை விட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறக்க அழுவாங்களோ, அதே போல் ஜூன் மாதம் 2013ஆம் ஆண்டு தான் கல்யாணங்கிற பேரில் என் வீட்டையும் ஊரையும் விட்டு என்னை பெங்களூருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. என்னுடைய கணவர் பெயர் சங்கர். அவர் டைரக்டராக ஃபார்மா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. பெங்களூரில் மரங்களுக்கு பஞ்சமே இல்லை. நான் வாழ்ந்துட்டு இருந்த அந்த இடத்துல கூட நிறைய தென்னை மரங்கள் இருந்ததால் எனக்கு என்னுடைய ஊர் வாசம் அப்பப்போ வந்துட்டு போச்சு. தென்னை மரம் அப்படின்னாலே கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் தான் ஞாபகம் வரும். பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னையை பெத்தா இளநீர். ஆனால் என்னுடைய பிள்ளைகள் பெற்றெடுக்கும் போது மட்டும்தாங்க கண்ணீர். உண்மையிலேயே ரொம்ப சமத்தான பிள்ளைகள். எப்படி செதுக்கிறவனோட கலைநுட்பத்தால் தான் ஒரு அழகான சிற்பம் வெளிவருதோ, அதே போல தான் பெற்றோரின் வளர்ப்பில் பிள்ளைகள். நான் சில்ட்ரன் சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் அகடமிக் ரிலேட்டடாக ரிசர்ச் பண்ணியிருக்கேன். பிஎஸ்சி ஹாஸ்பிட்டலில் கவுன்சிலராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அக்ஸிலம் காலேஜ் வெள்ளூரில் அசோசியேட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்கேன். லேர்னிங் டிசபிலிட்டி, ஸ்லோ லேர்னர்ஸ் இவங்களுக்கு டியூட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குழந்தை வளர்ப்பு, உளவியல் சம்மந்தப்பட்ட இப்படி டிப்ஸ் ஏதாவது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய YouTube Channel வல்லமை தாராயோ விசிட் பண்ணி பாருங்கள். நெல்லுக்கு நண்டோட, வாழைக்கு வண்டியோட, தென்னை மரத்திற்கு திருவாரூர் தேரோட.
இந்த பழமொழி உங்களில் நிறைய பேருக்கு புதுமையாக இருக்கும். அதாவது நெல் நடுறப்ப நண்டு போகிற இடைவெளியும், வாழை நடுறப்ப ஒரு வண்டியோட இடைவெளியும், தென்னை மரத்துக்கு திருவாரூர் தேரோட இடைவெளியும் இருந்தால் தான் இந்த பயிர்களெல்லாம் அதிக விளைச்சலை தரும் அப்படின்னு இந்த பழமொழி மூலமாக நமக்கு சொல்கிறாங்க. தென்னம்பிள்ளை மர வகைகளிலேயே தென்னையை மட்டும்தான் தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்கிறோம். தென்னங்கன்று கூட சொல்கிறாங்க. தென்னை மரத்தோட எல்லா பாகங்களும் நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கிறதுனால தான் அது ஒரு குழந்தையாக பாவித்து தென்னம்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னம்பிள்ளையை நட்டு ஒரு சில வருஷத்துலேயே பல ஆயிரம் சிறுவேர்களை ஊன்றி நிறைய ஓலைகளோட உயரமாக ஓங்கி வளர்ந்து தென்னை மரமாக நிற்கும். இப்படி ஒய்யாரமாக வளர்ந்து நிற்கிற தென்னை மரம் காற்றில் தலை விரித்து ஆடுவதும், மழையில் மின்றதும், அந்த தென்னை இடைவெளியில் நிலாவை பார்க்குறதுக்கும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், இப்படி எல்லாத்துக்குமே தென்னை மரம் அதோட அழகை பிரதிபலிக்கும். இப்படி ஒரு அழகான மரத்தை பார்த்தா பாமரனுக்கு பாட்டெழுத தோணும் இல்லையா? அப்படி மகாகவி பாரதியாருடைய காணி நிலம் வேண்டும் அப்படின்னு பராசக்தி கிட்ட கேட்குற மாதிரியான பாடல்ல அங்கு கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும் அப்படின்னு பாடியிருப்பார். சங்க இலக்கியத்தில் கூட தென்னை மரம் பற்றின பாடல்கள் நிறையா இருக்குது. அதில் பெரும்பாணாற்று படையில் தெங்கு அப்படிங்கிற பெயர்லையும், திருமுருகாற்றுப்படை பட்டினப்பாலையில் தாழை அப்படிங்கிற பெயர்லையும், 18ஆம் நூற்றாண்டில் பாடப்பட்ட சீராபுராணம் பாடலில் தாழை அப்படிங்கிற பெயர்லையும் தென்னை மரம் பற்றின பாடல்கள் இருக்குது. இன்றைக்கும் தாழை அப்படிங்கிற பெயரில் கேரளாவில் உயரம் குறைந்த ஒரு ரக தென்னை மரத்தை சொல்கிறாங்க. இப்படி பழங்காலத்திலிருந்தே தென்னை மரம் மக்களுக்கு கற்பக விருட்ச மரமாக உபயோகத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா தென்னை மரத்திலிருந்து கிடைக்கிற இளநீர், தேங்காய், எண்ணெய், கருப்பட்டி, கள், நார், தென்னங்கீற்று, பட்டை, தென்னம்பூ, தென்னம் குருத்து, வேர், சிரட்டை, இப்படி தென்னை மரத்தோட அத்தனை பாகங்களும் நமக்கு உபயோகமாக இருக்குது. அதனால தான் இது ஒரு கற்பக விருட்ச மரம். இந்த தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா அதே தாவரத்தில் தான் ஆண் பூவும் பெண் பூவும் இருக்கும். தென்னம்பாளையில் குறும்பை எனும் பெண் பூக்களும் அதை சுற்றிலும் தளிரில் ஆண் பூக்களும் இருக்கும். இப்படி தான் கருக்கூட்டு நடைபெறும். இன்றைக்கும் எந்த காய்ச்சல் வந்தாலும் மருத்துவர் பரிந்துரைக்கிறது இளநீரை தான். இந்த இளநீரில் அயன், மெக்னீசியம், துத்தநாகம், கால்சியம், விட்டமின் சி, நார்ச்சத்து அப்படின்னு எல்லா சத்துக்களும் இருக்குது. இளநீருக்கு அப்புறமா வர அடுத்த ஸ்டேஜ் தேங்காய். நடுவில் நீர் ஒரு சதையோட ஒரு காய் அப்படின்னு பார்த்தா அது தேங்காய் தான். இந்த தேங்காயை நம்ம சமையலில் அதிகமாக பொரியல் வகைகளுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் நிறைய பேர் ஓவர் குக் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இறக்கி வச்சு கடைசியாக மேலே தூவி விடணும், அவ்வளோதான். தேங்காய்க்கு அப்புறமா இருக்கிற ஸ்டேஜ் கொப்பரை. இந்த கொப்பரையை ஆட்டி தான் தேங்காய் எண்ணெய் எடுக்கிறாங்க. அதில் வர கழிவை புண்ணாக்கா மாட்டுக்கு உணவாக கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தேங்காய் பாலை பற்றின ஒரு தகவலை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன்.
உயிருக்கே மோசமான நிலைமையில படுத்த படுக்கையாக இருந்தால் கூட கருப்பட்டி கலந்த தேங்காய் பால் குடித்தா போதிய ஊட்டச்சத்தோட அவங்க எழுந்து நடக்கவே ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஊரில் பாட்டியோ தாத்தாவோ இழுத்துட்டு இருக்கிறப்ப எல்லா பேர பசங்களையும் வர வச்சு பாக்கெட் பாலை லைனில் நிற்க வச்சு ஊற்றி விடுறாங்க. தேங்காய் பால் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு அமிர்தம், உயிரை காப்பாற்றுறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். ஆனால் இந்த பால் அப்படிங்கிற கான்செப்டை ரொம்ப தப்பாக புரிஞ்சுட்டு பாக்கெட் பாலை உயிருக்கு போராடிட்டு இருக்கிற பாட்டி தாத்தாவுக்கு ஊற்றி அவங்களுக்கு மிச்சம் இருக்கிற 1-2 நாள் ஆயிலையும் குறைச்சி அனுப்பி வைக்க பார்க்குறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த உயிர் காக்கும் தகவலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து தேங்காய் எண்ணெயை பற்றின ஒரு குறிப்பு. தமிழறிஞர் தோ. பரமசிவன் அவரோட பண்பாட்டு அசைவுகள் அப்படிங்கிற புத்தகத்தில் பழந்தமிழர்கள் பயன்படுத்திய எண்ணெய் வித்துக்களை பற்றி ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காரு. அதில் எள், ஆமணக்கு, வேம்பு, புன்னை, இலுப்பை, தேங்காய் இவைகளை தான் குறிப்பிடுறாரு. ஆனால் இன்றைக்கி நம்ம நிறைய கடலெண்ணெயை தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் பழந்தமிழர்கள் உபயோகப்படுத்தின எண்ணெயில் இந்த கடலெண்ணெய் இல்லை. 15ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் கடலெண்ணெய் வித்தாக பயன்படுத்துகிற வழக்கத்தில் வந்திருக்கு அப்படின்னு இந்த நூலில் குறிப்பிடுறாரு. எங்கள் ஊரில் பச்சைப்பயிறு கடையல், அவியல், மோர்க்குழம்பு இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சமையலில் தேங்காய் எண்ணெயை உபயோகப்படுத்தி தான் செய்வாங்க. நான் பெங்களூர் வந்த புதுசில் இதை செஞ்சப்ப என்னுடைய அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க, என்னோட குடும்பத்துக்காரங்க எல்லாரும் தேங்காய் எண்ணெயை தலைக்கு தானே வைப்பாங்க, யாராவது சமையலில் பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் பழங்காலந்தொட்டு தேங்காய் எண்ணெயும் சமையலில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கடல் எண்ணெய் கண்டிப்பாக பழங்காலத்தில் இல்லவே இல்லை. நான் முன்னாடி குறிப்பிட்ட அந்த எண்ணெய் வகைகளை தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஒருவேளை பழங்காலத்து தமிழர்களுடைய யானை பலத்துக்கும் ஆமை ஆயுளுக்கும் இது ஒரு காரணமாக இருந்திருக்குமோ? தமிழகம் கேரளாவில் 35 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தேங்காய் உயிர்ச்சுவடுகள் கிடைச்சிருக்கு. இதே போல் வட இலங்கை தென்னை மரத்திற்கு பெயர் போன ஒரு இடம்தான். ஆனால் சிங்கள மரபில் தென் இலங்கையில் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. அங்கே ஒரு குஷ்டராஜா இருந்தாராம். அவர் தேங்காய் கொப்பரையில் கிடைச்ச தேங்காய் எண்ணெயை வச்சு தான் அவருடைய தோல் நோயை குணமாக்கிக்கிட்டாராம். இப்போது இந்த குஷ்டராஜா யாராக இருக்கும் அப்படின்னு தேடி போக வேண்டாம். இதில் நமக்கு தேவையான தகவல், தோல் நோய்க்கு தேங்காய் எண்ணெய் அரும்பெரும் மருந்து. இப்படி தென்னை மரத்தை பற்றி பேசிக்கிட்டே போனால் அதுவே ஒரு தோப்பாக காட்சியளிக்கும். இயற்கையாக ஒரு விதை அதோட தரம், தகுதி, அதை சூழ்ந்துள்ள தட்பவெப்பம் இது எல்லாத்தையும் சமாளித்து தான் ஒரு செடியாக ஒரு மரமாக வளர்ந்து நிற்குது. அப்படி தென்னம்பிள்ளை ஒரு சில வருடங்களுக்கு பிறகு தென்னை மரமாக உயர்ந்து நமக்கு பல விதத்திலும் அதனுடைய உறுப்புகளும் உதவிகரமாக இருக்கிற மாதிரியாக செழிப்பான மரமாக இருக்குது.
அப்படி முக்கியமான பொருள்களான இளநீர், தேங்காய், கொப்பரை இவைகளுடைய குணாதிசயங்களை வச்சு நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரையை கூட எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் கொப்பரையை வச்சு நம்ம எவ்வளோ சமையல் செஞ்சால் கூட இளநீரில் மட்டும்தான் தேவையான அத்தனை ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. முழுமையான ஊட்டச்சத்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இளநீரை தான் பருகணும். இந்த காய் இளநீராக இருக்கிறப்ப எப்படி சுவையையும் ஊட்டச்சத்தையும் தனக்குள்ளே அடக்கி வச்சுக்குதோ அதே போல் நம்மளுடைய இளமை பருவத்திலேயே நமக்கு தேவையான கல்வி அறிவையும் அனுபவத்தையும் முழுமையாக முறைப்படுத்தி தக்க வச்சுக்க முயற்சி செய்யுங்க. நீங்கள் பெற்றோர்களாக இருந்தால் இதை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இளநீர் தட்பவெப்பத்தை சமாளித்து அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றது தான் தேங்காய். தேங்காய்க்கு உள்ளே இருக்கிற வெள்ளை பகுதியும் இனிப்பான தண்ணீரையும் எடுக்க நம்ம எவ்வளவு ஆற்றலை உபயோகித்து அந்த தேங்காயை உடைக்கிறோம் இல்லையா? எப்படி தேங்காய் தனக்குள்ளே இருக்கிற காயையும் தண்ணீரையும் ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுக்குதோ அதே போல் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சியையும் ஒழுக்கத்தையும் உங்களுக்குள்ளே கட்டமைச்சு கட்டுக்கோப்பாக வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி என்ன ஒரு தூண்டுதல் வந்தாலும் அதுக்காக உங்களை தயார்படுத்தி உங்களை நீங்கள் வலிமையாக வச்சுக்கோங்க. தேங்காய்க்கு அப்புறம் கொப்பரை. இந்த கொப்பரையை சுற்றி இருக்கிற சரட்டையை எடுத்தால் கூட உள்ளே இருக்கிற காய் ரொம்ப கெட்டித்தன்மையோடு இருக்கும் இல்லையா? இளநீர், தேங்காய் இந்த பருவங்களெல்லாம் கடந்து வந்த கொப்பரை நமக்கு சொல்லித்தர பாடம் என்ன தெரியுமா? மெச்சூரிட்டி, எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மேலே சொன்ன எந்த ஸ்டேஜில் நீங்கள் கோட்டை விட்டாலும் காய் அழுகலாயிடும், அதையும் பார்த்துக்கோங்க. இப்படித்தான் இயற்கை நமக்கு எல்லா பாடத்தையும் முழுமையாக கற்றுக் கொடுக்குது. அந்த இயற்கையை நம்ம முழுசாக கவனிச்சாலே போதும். தென்னம்பிள்ளை முதல்ல நட்டு 3 வருஷத்துக்கு தான் நீர் ஊற்றி உரம் போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அப்புறமா இயற்கையாகவே தென்னை மரம் காற்றில் இருக்கிற நைட்ரஜனையும் வேறு வழியாக நீரையும் உறிஞ்சி அது தன்னைத்தானே பாதுகாத்துக்கும். இதில் நம்ம குழந்தை வளர்ப்புக்கு தேவையான முக்கியமான பாடத்தை எடுத்துக்கணும். குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அன்பு, அரவணைப்பு, அடிப்படையாக கொடுக்க வேண்டிய கல்வி, அறிவு, ஒழுக்கம், இது எல்லாத்தையும் கொடுத்து குழந்தையை இண்டிபெண்ட்டாக வாழ விடுங்க. முடிஞ்ச வரை வீட்டுக்குள்ளே அம்மா செய்கிற வேலையும் சரி, வெளியில் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தைய கூட்டிகிட்டு போய் அப்சர்வ் பண்ண வைங்க. அப்புறம் அவங்களே அதை செய்ய ட்ரை பண்ணுவாங்க. குழந்தை எப்போவுமே உங்கள் கைக்குள்ளேயே இருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப செக்யூரான என்விரான்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பேம்பர் பண்ணி அவங்கள எதையுமே கற்றுக்க விடாமல் பண்ணிடாதீங்க. குழந்தைங்க முட்டி போடுறப்ப, தவழ்கிறப்ப, நடக்கிறப்ப எப்படி விழுந்து எழுந்து நடந்து இப்போ ஓட கற்றுக்கிட்டாங்களோ அதே போல் அதே அனுபவம் அவர்களுடைய எல்லா வயதிலையும் கிடைக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக கிடைச்சிருது. மொபைலை தட்டுனா எது வேணால் கற்றுக்கலாம். அதிகமாக எதையும் தேடி போய் கண்டுபிடிச்சு அதை கற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மொபைலை தட்டுனா சாப்பாடோ துணியோ வேறு எந்த சாமானமோ ஆன்லைன் மூலமாக வீட்டுக்கே கொண்டு வந்து தந்துடுறாங்க. அதனால தான் இந்த காலகட்டத்தில் வளர்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் அவசர புத்தி அதிகமாகவே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு பொறுமையும் கூர்ந்து கவனிக்கிற அந்த திறனும் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே வீடியோஸ் அதிகமாக கொடுக்கறதும் ஒரு காரணம். கார்ட்டூன் வீடியோஸில் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு அதிகமான மூமெண்ட்ஸ் இருக்குது இல்லையா? அதனால் குழந்தைங்க ஸ்கூல் டீச்சரோட பாடத்தை கவனிக்கிறதுல அதிகமாக கவனம் செலுத்துவதற்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா எந்த ஸ்கூல் டீச்சரும் கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி மூமெண்ட்ஸ் அதிகமாக கொடுக்கறதில்ல. அதனால் ஈஸியாக போர்டம் ஆயிடுறாங்க. முழு பாடத்தையும் கவனிக்க முடியாமல் திணறாங்க. நம்மளவே எடுத்துக்கோங்களேன், மொபைலில் எவ்வளோ ஃபோன் நம்பர் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் அம்மா, அப்பா, லைஃப் பார்ட்னர் இப்படி நெருக்கமான உங்களுடைய யாராவது ஒருத்தருடைய நம்பர் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கா? எங்கேயாவது கடைக்கு போனால் கூட 4 சாமானை வாங்குறதுக்கு மொபைலை சேவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். இப்படி நமக்குள்ளே ஊறி போன இந்த பழக்க வழக்கம் தான் ஒரு விஷயத்த முழுமையாக கவனிக்கிறதுல பொறுமையை இழக்க வைக்கிது. அப்புறமா இதை செஞ்சு என்ன ஆக போகுது, இதிலிருந்து என்ன லேர்னிங் அப்படின்னு யோசிக்க வைக்கிது. இந்த பழக்கம்தான் குழந்தைகளுக்கும் வருது. ஒரு வீட்டு வேலையோ வெளி வேலையோ செய்ய மெனக்கெட்டு பண்ணணும் அப்படிங்கிறத விட்டுட்டு சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பார்க்குற கேட்குற இப்படி எல்லா விஷயத்துலேயும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அனுபவத்தையும் அறிவையும் கொடுக்கும். இதை புரிஞ்சுக்க நான் ஒரு ஜென் கதையை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு சீடனுக்கு எப்போவுமே அவனுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது என்னென்னா, அவன் அவன் குருக்கிட்ட கற்றுக்கிட்ட பாடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நிறைய டைம் யோசிக்கிறப்ப அவனுக்கு ஞாபகமே வரதில்லை. அப்படி குழப்பத்தில் இருந்த சீடன் போய் நேராக குருக்கிட்ட அவனுடைய சந்தேகத்தை கேட்டான். அதை பொறுமையாக கேட்ட குரு சொன்னார், அதோ அங்கே தெரியுது பாரு ஒரு பானை, அந்த பானையை உபயோகப்படுத்தி அந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து இங்கே வந்து இங்கே இருக்கிற பூச்செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் ஏற அப்படின்னு சொன்னார் சீடன்கிட்ட. சீடனுக்கு தொடக்கத்தில் அவர் எதுக்காக சொல்கிறாரு அப்படிங்கிறது புரியலை. அவன் ஆற்றுலேருந்து 6 பானைகளுக்கு மேலே தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்கிற எல்லா பூச்செடிகளுக்கும் தண்ணீர் இறைச்சிட்டு அப்புறமா குருக்கிட்ட போய் நின்னான். குரு, நான் இப்போ நீங்கள் சொன்ன வேலையை முடிச்சிட்டேன், ஆனால் நீங்கள் இன்னும் என்னோடய சந்தேகத்துக்கான பதிலை சொல்லலையே அப்படின்னு கேட்டான். நீ இப்போ எத்தனை பானைகள் தண்ணீரை இந்த பூச்செடிகளுக்கெல்லாம் ஊற்றுன அப்படின்னு கேட்டார் குரு. நான் ஒரு 6 பானைகளுக்கு மேலே தண்ணீரை ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பூச்செடிகளுக்கெல்லாம் ஊற்றுனேன் அப்படின்னு பதிலளித்தான் சீடன். நீ தண்ணீரை எடுத்து ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த பானை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டார் குரு. சீடன் யோசிச்சு சொன்னா, இந்த தண்ணீரை எடுக்கிறதுக்கு முன்னாடி பானை கொஞ்சம் மண்கரையோட அதிகமாக களிமண் கரையோட அழுக்கோட இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். இப்போ நான் சொன்ன வேலைகளை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பானையில் இருக்கிற அழுக்கு போயிருச்சா அப்படின்னு கேட்டார் குரு. ஆமான்னு பதிலளித்தான் சீடன். ஆனால் நீ இந்த பானையை சுத்தப்படுத்துறதுக்காக அந்த தண்ணீர் எடுத்து செடிகளுக்கு ஊற்றலை இல்லையா? அதே போல தான் நீ கற்றுக்கிட்ட ஒவ்வொரு பாடமும் உன்னோட வாழ்க்கையில் எந்த இடத்துல வேணாலும் உபயோகமாக இருக்கலாம். நீ கற்றுக்கிட்ட அறிவு உன்னை செம்மப்படுத்தி உனக்கான அனுபவத்தையும் பக்குவத்தையும் கொடுக்கும். இப்படி முடிச்சாரு குரு. இப்போ இந்த ஜென் கதை நம்மளுக்கு சொல்கிறது என்ன? உங்களோட வேலைகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்களே செய்யுங்க. இது உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லித்தாங்க. அவங்க வேலையை அவங்களே செய்கிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்க. இன்னும் நிறைய வீட்டில் கல்யாணம் ஆன பெண்களுக்கு கூட இந்த சுதந்திரம் கொடுக்கறதில்ல. ஒருத்தரோட சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து கண்டிப்பாக முழுமையான அன்பை நீங்கள் பெற தகுதி இல்லாதவங்களாக ஆயிடுவீங்க.
ஒருத்தவங்களோட சுதந்திரம் அப்படிங்கிறது அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் லவ் இதை சார்ந்தது. அவங்க சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடுறப்ப நீங்கள் கட்டாயப்படுத்தினா கூட அவங்கக்கிட்ட இருந்து அன்பை வரவழைக்கவே முடியாது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அன்கண்டிஷனல் லவ் இருந்தால் தான் அந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு நாளும் நகரும். வாழ்க்கையில் வரைமுறைகளை ரொம்ப வெறப்பாக கடைபிடிச்சிட்டு வந்தால் நம்ம சரியானவங்க, நேர்மையானவங்க அப்படிங்கிற பட்டத்தையெல்லாம் வாங்கிட முடியாது. உயர்ந்த எண்ணங்கள் மேலே கவனம் இருக்கிறவங்க யாரும் இந்த மாதிரி சின்ன சின்ன அல்ப விஷயத்துக்கெல்லாம் கவனத்தை சிதற விட மாட்டாங்க. இப்போ நான் இங்கே சொல்ல போகிற இன்னொரு ஜென் கதை உங்களுக்கு முழுமையாக புரிய வைக்கும். 2 ஜென் துறவிகள் எப்பொழுதும் மலை மேலே ஏறி அவங்க அவங்களுடைய தியானத்தை எல்லாம் முடிச்சுட்டு மலையிலிருந்து இறங்குறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் காலையில் மலையிலிருந்து அவங்களுடைய தியானத்தை முடிச்சுட்டு கீழே இறங்கி வரும்பொழுது ஒரு பெண்ணு நின்றுட்டு இருந்தாங்க. அந்த பெண் அவங்கள வழிமறித்து, என்னுடைய திருமணம் இந்த மலை அடிவாரத்தில் இன்னைக்கு நடக்க போகுது, ஆனால் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன், என்னால் இதுக்கு மேலே கீழே இறங்கி போகவே முடியல, என்னுடைய கால் இந்த பாறைகளில் அடிபட்டு கொஞ்சம் அதிகமாகவே காயம் ஏற்பட்டதால் என்னால் இதுக்கு மேலே இறங்க முடியல. ஐயா, இன்னைக்கு என்னுடைய கல்யாணத்தில் தடங்கள் வந்துச்சுன்னா இனிமேல் எனக்கு கல்யாணமே நடக்காது. அதனால் தயவு கூர்ந்து என்னை இந்த மலை அடிவாரத்தில் கொஞ்சம் தூக்கி கொண்டு போய் விட்டுறீங்களா அப்படின்னு தாழ்மையோட கேட்டான். அந்த 2 ஜென் துறவிகளில் ஒருத்தர், அச்சச்சோ, நாங்கள் பெண்களை எல்லாம் தொடவே மாட்டோமா அப்படின்னு சொல்லி நகர்ந்துட்டாரு. ஆனால் இன்னொருத்தர், சரிம்மா வா, நான் தூக்கி கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே தூக்கி மலை அடிவாரத்தில் அந்த பெண்ணை சரியான நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அந்த துறவி அந்த பெண்ணை இறக்கி விட்டதுலேருந்து இன்னொரு துறவி இருந்தாரே, அவர், அச்சோ, நம்ம பொண்ணுங்களெல்லாம் தொடவே கூடாது, என்ன ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் கூட அந்த துறவி அவர்கிட்ட அந்த நாள் முழுக்க இதை பற்றி அதிகமாக கேட்டுக்கிட்டே இருந்தார். அந்த பெண்ணை இறக்கி விட்ட துறவி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பதில் மட்டும் கொடுத்தாரு. நான் அந்த பெண்ணை காலையிலேயே இறக்கி விட்டுட்டேன், இப்போ நீ தான் இவ்வளவு நேரமும் சுமந்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னார். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் நம்ம அதிகமான போராட்டங்களை ஏன் சந்திக்கிறோம்னு தெரியுதா? நம்ம வாழ்க்கையோட மனசோட இயல்பை நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கிறதே இல்லை. ரொம்ப வலுக்கட்டாயமாக எந்த ஒரு எண்ணத்தையும் நம்ம மனசுல இருந்து தூக்கி எறிய பார்த்தோம்னா அது கண்டிப்பாக நங்கூரம் பார்த்து அங்கேயே தான் நிற்கும். அதனால தான் நம்ம உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அல்ப விஷயத்துக்கெல்லாம் நம்ம கவனத்தை சிதற விடவே மாட்டோம். நீங்கள் பெற்ற பிள்ளைகளாகட்டும், உங்கள் கூட இருக்கிற வாழ்க்கை துணையாகட்டும், இப்படி யாராக இருந்தாலும் அவங்களுக்கான சுதந்திரம் அவங்களுக்கானது தான். அதை முடிவு செய்யவோ, யாரையும் மதிப்பீடு செய்வதோ, இல்லை வலுக்கட்டாயமாக ஒருத்தவங்க கிட்ட இருந்து அன்பையும் மதிப்பையும் பெறவே முடியாது. நீங்கள் ஒரு தனி மனிதன் தான். ஆனால் நீங்கள் எவ்வளவு ரோல் ப்ளே பண்ணுறீங்க? மகளா, மனைவியா, அம்மாவா, அக்கா தங்கையா, இல்லை மகனா, அப்பாவா, கணவனா, அண்ணன் தம்பியா, இப்படி நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போகிறப்ப உங்களுடைய வெறுமை உறவுகள் எல்லாம் கண்டிப்பாக உணர்வாங்க. ஆனால் வாழ்க்கையோட பாரத்தை அவங்கக்கிட்ட விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் இருக்கும்போதே அவங்களுக்கு வாழ்க்கையை சுதந்திரமாக வாழ கற்றுக் கொடுங்க. நம்ம எல்லாருக்குமே எல்லா வகையிலுமே உபயோகமாக இருக்கணும். இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தென்னை மரம் தான். தென்னை மரத்துடைய எல்லா பாகங்களும் உரமாகவோ உணவாகவோ இல்லை உபயோகப்படுத்துகிற ஏதாவது ஒரு விதத்தில் பொருளாகவோ நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் புழு, பூச்சி, அணில், காக்கை இப்படி பலதுக்கும் அடைக்கலமாக இருக்குது தென்னை மரம். இது நிஜமாவே கற்பக விருட்ச மரம் தான். நாங்கள் சின்ன வயசில் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறப்ப வரவேற்பாக ரெண்டு புறமும் இருக்கிறது தென்னை மரமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மரம் தாத்தா பாட்டியோடையே போயிடுச்சு. காலப்போக்கில் தென்னை மரம் காம்பேக்டாக இருக்கிற மாதிரியும் இல்லை அழகுக்காக அதே உருவத்தில் இருக்கிற அரைக்கா பாம் ட்ரீ இப்படி அதிகமாக வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தென்னை மரத்தை அதிகமாக வளர்க்க ஆரம்பிப்போம். இப்போ நான் இங்கே பேசின எல்லா விஷயமும் உங்கள் வாழ்க்கை உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறேன். இங்கே எனக்கு தெரிஞ்ச தென்னை மரம் பற்றிய இலக்கியம் சார்ந்த, ஆராய்ச்சி சார்ந்த, தத்துவம் சார்ந்த, உளவியல் சம்மந்தப்பட்ட எல்லா கருத்துக்களையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். கண்டிப்பாக இவையெல்லாம் எந்த விதத்துலையாவது உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
அன்புடன் பிரதீபா, என் வாடிக்கையாளர் எனக்கு ஆசையாக கொடுத்த இன்றைய பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம kurinji ஃபுட் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் பதிவு இங்கு இடம்பெற நீங்கள் விரும்பினால் கமெண்டில் எஸ் என்று பதிவிடவும். பிரைவேட் மெசேஜ் மூலமாக நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளுவோம். நீங்களும் kurinji cold pressed virgin coconut ஆயிலை வாங்க விரும்பினால் kurinji.com என்ற இணையதளம் மூலம் அல்லது கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர் மூலம் ஆர்டர் செய்யலாம். விரைவில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து கேளுங்கள் kurinji ஃபுட் ஸ்டைல் பாட்காஸ்டின் my COCONUTTY WISDOM, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. நன்றி, வணக்கம்.